இந்த மாதிரிலாம் பாட்டு பாடுனா வாய் நல்லா பேச வரும். ஏற்கனவே பேசுது, லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் நல்ல விஷயத்தை பேச வரும். பேசுகிறதெல்லாம் ஊர்க்கதையாக பேசிகிட்டு இருக்கோம். நல்ல விஷயம், நல்லா பேச்சு நல்லா வரும். அதுக்கு தான் இந்த மாதிரி பாட்டெல்லாம், பஜன் பாட்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஒன்று கடவுள் பேரை சொன்னதாச்சு, அதனால் கடவுளுடைய அருள் கிடைக்கும், புண்ணியம் வரும். அதே சமயம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வார்த்தைகளை போட்டு பாட்டு பாடுற பொழுது நம்மளுடைய பேச்சு நல்லா, நாக்கு நல்லா திரும்பும், பேச்சு நல்லா சரளமாக நல்லா பேச வரும். இன்னொன்று புத்திக்கு வேலை. கவனிக்கிறோம்ல, கரெக்டாக கவனிச்சாதான், சரியாக கவனிச்சாதான் சொன்னதை திரும்ப சொல்ல முடியும். அப்போ கவனிக்கிறதுங்கிற ஒரு பழக்கம் வருது. அப்புறம் மூளை வந்து சரியாக வேலை செய்யணும், என்ன வார்த்தை சொல்கிறாங்கன்னு கேட்டு ஞாபகத்தில் வச்சுட்டு திரும்ப சொல்லணும். அதனால் இதெல்லாம் பிரெயினுக்கான எக்ஸசைஸ். ஜிம்முக்கு போகிறோம்ல, உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஜிம்னாடி போகிறோம்ல, ஜிம்ஸ் பண்ண ஜிம் பண்ணுறாங்கல்ல, அதே மாதிரி இதெல்லாம் பிரெயின் எக்ஸசைஸ். எப்படி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இருக்கோ அதே மாதிரி இதெல்லாம் மென்டல் எக்ஸசைஸ், பிரெயினுக்கான மூளைக்கான எக்ஸசைஸ். அதனால் இந்த மாதிரி பாட்டெல்லாம் ஒன்று பாட்டும் பாடின மாதிரி ஆச்சு, பக்தியை வளர்ந்த மாதிரி ஆச்சு, நம்ம மூளையும் இருந்தால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்யும். அதுக்கு தான் இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடி வச்சுருக்காங்க. நம்ம திருக்கு ஆத்திசூடியை பார்த்துட்டு அப்புறம் பசில் பார்க்க போகலாம். சீர்மை மறவேல். சீர்மை மறவேல்னா என்ன அர்த்தம்? சீர்னு சொல்கிறோம்ல, சீர்னா சீராக இருக்கிறது, நேராக இருக்கிறது, ஒழுங்காக இருக்கிறதுன்னு அர்த்தம். சீர்மைங்கிற வார்த்தைக்கு சீர் அப்படின்னா நேர், ஒழுங்கு அப்படின்னு அர்த்தம். நேர் ஒழுங்குனா நேர்மை, ஒழுக்கம், உயர்ந்த விஷயங்கள், அதை மறக்கக்கூடாது. அதனால் என்ன அர்த்தம் எழுதியிருக்கோம்? நமக்கு உயர்வை தரக்கூடிய, புகழை தரக்கூடிய நல்ல பண்புகளை, நல்ல ஒழுக்கங்களை மறக்கக்கூடாது. இப்போ சீர்மைங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நற்பண்புகள், நற்செயல்கள்னு அர்த்தம். சீர்மைனா நம்ம சீராக வைத்து கொள்வதற்கான, ரோட்டில் போகிற போது, சைக்கிள் ஓட்டுற போது, பஸ்ஸில் போகிற போது பஸ்ஸு ஒரே சீராக போகணும்ல, ஒரே மாதிரி போச்சுன்னா பைபாஸ்லாம் போகிற போது பார்த்தா ஒரே ஸ்பீடில் அப்படியே ஒரே மாதிரி போகுது, நல்லா தூக்கம் வருது. நல்லா குண்டும் குழியுமா ரோடு இருந்தால் எப்படி போகும்? டொடக்கு டொடக்குன்னு விழுந்து கட கடன்னு போகும். நம்ம நேராக உட்காந்துருக்கவும் முடியாது, தூங்கவும் முடியாது. அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் முதுகு வலி வரும், இடுப்பு வலி வரும், எல்லா வலியும் வரும். இப்படி தானே இருக்குது ரோட்டில் போனால். அதே பைபாஸ் ரோட்டில் போனாக்கா ரோடு ரோடு சீராக இருக்குது, அதனால் வண்டி ஓட்டுற ஆளும் அவர் தண்ணியெல்லாம் போடாமல் கரெக்டாக அழகாக ஸ்டெடியாக உட்காந்து நேராக ஓட்டிகிட்டு போனாக்கா நல்லா இருக்குல்ல. நமக்கு போகிறதுக்கு நல்லா உடம்பு வலியே தெரியலை. நான் எவ்வளோ தூரம் போனாலும் உடம்பு வலியே தெரியலை, நல்லா தூங்கலாம், சந்தோஷமாக இருக்குது, வேடிக்கை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அப்போ அதான் சீராக இருக்கிறது. இப்போ ஒரே சீராக ரோடு இருக்கிறது, வண்டி ஒரே சீராக ஒரே ஸ்பீடில் போகிறது. அதே மாதிரி வாழ்க்கை வந்து ஒரே சீராக இருக்கணும். ஒரே சீராக இருக்கணும்னாக்க அந்த நல்ல பண்புகள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல செயல்கள் தான் நம்ம வாழ்க்கையை சீராக வைத்துக்கொள்கிறது. இது சரியாக இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை சீராக இருக்கும். கெட்ட பழக்கம் இருந்தாக்கா என்ன ஆகும்? காலையில் வேறு வாய், சாயந்தரம் என்ன வாய்?
நாரவாய் அதானே. காலையில் நல்ல விஷயத்தான் பேசுவார், சாயந்தரம் டாஸ்மாக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் சரக்கு போட்டு வந்தாருனாக்கா அப்புறம் வாயை திறந்தா என்ன வார்த்தை வரும்னு தெரியாது. அவர் நடக்கிற பொழுதே ரோட்டில் எப்படி நடந்து போகிறாங்க, அப்படியே ரோட்டை அளந்துக்கிட்டே போகிறார். இந்த எவ்வளோ அடி இருக்குன்னா இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசிக்கு அப்படியே தள்ளாடிட்டே போகுது. ஒரு பக்கம் வேட்டியை வந்துட்டு அந்த பக்கம் போகுது, போயிட்டுருக்கார் பார்க்குறோம்ல. அப்போ என்னாச்சு, காலையில் இருந்த தெளிவு சாயந்தரம் வந்து கெட்ட பழக்கத்தினால மாறி போயிடுச்சு. அப்போ கெட்ட பழக்கம். அப்புறம் போகிற வழியில் சாக்கடையில் விழுந்து கிடப்பார். அந்த பக்கம் ஒரு நாய் படுத்திருக்கும், பன்னி படுத்திருக்கும், பக்கத்தில் இவர் படுத்திருப்பார். அப்படி தானே? போன வாரம் பார்த்தேன், போன வாரம் இந்த புதூருக்கு கிளாஸ் கிளாஸுக்கு போகிற போது பார்த்தேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு பையன், அந்த பக்கம் ரெண்டு பேர் ஒரு கை தாங்களாக தூக்கிட்டு போகணும் இப்படி போகிறாங்க. அவன் நடக்கவே முடியாமல் இப்படி போகிறான். அவ்வளோ குடிச்சிட்டு எங்கேயோ விழுந்து கிடக்குறான். ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேர் சேர்ந்து அவனை தூக்க முடியாமல் தூக்கி அப்படியே மெதுவாக ரோட்டில் கூட்டு போகிறாங்க. எதுக்கு இந்த அவமானம் தேவையா? அசிங்கமாக இருக்கும்ல, யாரோ நாலு பேர் பார்த்தா சிரிப்பாங்கல்ல, என்னடா பையன் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லி. அப்போ என்னது, கெட்ட பழக்கம். கெட்ட பழக்கத்தினால வாழ்க்கையினுடைய சீரான பயணம் போயிடுது. தொடர்ந்து அப்படி குடிக்கிற பொழுது இல்லை சிகரெட் பிடிக்கிற பொழுது உடம்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் கெட்டு போயிடுது. கேன்சர் வருது, நோய் வருது, இருமல் வருது, நுரையீரல் கல்லீரல்லாம் கெட்டு போகுதுன்னு பார்க்குறோம்ல. அப்போ என்னாச்சு, உடம்புல நோய் வந்தாக்கா நம்மளுடைய வாழ்க்கையே சீராக போகாது. காலையில் எழுந்திரிச்சோன்னா வயிற்று வலிக்கும், தலை வலிக்கும், ஸ்கூலுக்கு போக முடியாது, வேலைக்கு போக முடியாது, ஏதாவது நல்ல விஷயத்துக்கு போக முடியாது, ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு வரணும். வாழ்க்கை அப் ஸ்மூத்தாக போகிறதுன்னு சொல்கிறாங்களா, அமைதியாக போகிறதுங்கிறது தவறான பழக்கம் வந்தால் மாறி போயிடும். அதனால் இப்போ இருக்க நம்ம குழந்தைகளாக இருக்கிறோம், எந்த கெட்ட பழக்கமும் இது வரைக்கும் பழகலை. யாராவது சாயந்தரமான டாஸ்மாக் போவீங்களா? குடிக்கிற பழக்கம் யாருக்கு இல்லைல்ல, நல்ல பிள்ளையா தானே இருக்கும். ரைட்டு. யாராவது சிகரெட் ஏதாவது பிடிப்பீங்களா? சிகரெட்டு, தண்ணி கிண்ணி, கஞ்சா ஒன்றும் இல்லை இல்லைல்ல இல்லை இல்லை. அந்த மாதிரி இப்போ நம்ம நல்ல பிள்ளையா இருக்கிறோம். இப்படியே இது வந்து இப்போ பழகி வச்சுருக்கோம். என்ன இது வந்து வீட்டில் சொல்லி கொடுக்குறாங்க, ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறாங்க, தர்ம கிளா தர்ம தீபிகா கிளாஸுக்கு வந்தால் இங்கே சொல்லி கொடுக்குறோம். அதனால் நல்ல பிள்ளையா இருக்கிறோம். இது வந்து இப்போ பழகி வச்சுருக்கிறோம். இதை வந்து சாகுற வரைக்கும் மறக்கக்கூடாது. அதனால தான் மறவேல்னு போட்டிருக்கு. இப்போ படிக்கிற, கேட்குற, கற்றுக்கிற நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம இன்றைக்கி வந்து நம்ம கையில் காசு இல்லை, அதனால் நம்மளால் சுதந்திரமாக ஒன்றும் பண்ண முடியாது. அம்மா அப்பாவோட கட்டுப்பாட்டில் இருக்கிறோம். அவங்க கொடுத்தா தான் செலவுக்கு, அவங்க பொருள் வாங்கி கொடுத்தா தான் நம்ம செலவு பண்ண முடியும். ஆனால் நம்ம படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனாக்கா எங்கேயோ சென்னைக்கோ டெல்லிக்கோ எங்கேயோ பெங்களூருக்கோ வேலைக்கு நம்ம தனியாக போயிட்டோம்னா நம்ம பணம் சம்பாதிப்போம், நம்ம கையில் பணம் இருக்கும், பக்கத்தில் பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, அம்மா அப்பா பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. அப்போ இஷ்டம் போல் செலவு பண்ணிக்கலாம், கண்டதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு தோணும். ஆனால் இப்போ பத்து கற்றுக்கிட்ட நல்ல பழக்கத்தை மறக்காமல் அப்போ இருக்கணும். அதனால சீர்மை மறவேல், சீரான நல்ல பண்புகளை, பழக்க வழக்கங்களை, செயல்பாடுகளை ஒரு நாளைக்கும் மறக்கக்கூடாது. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது நல்லது, அதிகாலையில் ஐந்து மணிக்கு எழுவேன் அப்படின்னு போட்டிருந்தோம்ல, நம்ம எழுதுனோம்ல, அது பழகிட்டோம். ஸ்கூலுக்கு போகிற போது பழகிட்டோம். அப்புறம் முழு பரீட்சை லீவு வந்தால் என்னாச்சு, எட்டு மணி, பத்து மணி, பன்னெண்டு மணின்னா மறந்து போச்சு. நல்ல பழக்கங்கள் கிளாஸுக்கு வர்ற வரைக்கும் இருக்குது, ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் இருக்குது, அப்புறம் மறந்து போயிடுது அப்படின்னு இருக்கக்கூடாது. அதெல்லாம் மறக்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்குது. கற்றுக்கிற நல்ல பண்புகளை பழக்கங்களை மறக்கக்கூடாது, ஒரு விஷயம். அடுத்தது ரெண்டாவது, சுளிக்க சொல்லேன். சுளிக்கிறதுனா முகம் சுளிக்கிறது. ஆ ஐயே அப்படி சொல்கிறாங்கல்ல, இப்போ முகம் சுளிக்கிறதுன்னு. எப்போ முகம் சுளிப்போம்? ரோட்டில் போகிறோம், ரோட்டில் போகிற போகிற போது இந்த சத்திரப்பட்டிக்கு இங்கேருந்து நடந்து போனாக்கா ரோட்டோரமாக வரிசையாக லட்டு லட்டாக போட்டு வச்சுருக்கான். என்ன ஆ ஜிலேபி சுட்டு வச்சுருக்காங்க, லட்டு அல்வா இருக்குது, லட்டு ஜிலேபி ஜாங்கிரி எல்லாம் என்னென்ன அந்த ரோட்டோரத்தில் காலையில் எந்திரிச்சோன்னா அந்த குட்டீஸ்லாம் அங்கே தான் போய் வச்சிருக்கு, வரிசையாக போய் வச்சுருக்கு. எப்படி இருக்கு பார்த்தா எப்படி இருக்கும்? ஐயே அப்படின்னு இருக்குல்ல. ரோட்டில் போகிற போது மலம் இருந்தாக்கா அழுக்கு இருந்தாக்கா பார்த்த உடனே ஐயா ஆன்னு பார்ப்போம். ரோட்டில் போனால் பஸ் ஸ்டாண்டு போனாக்கா ஸ்வீட்டு வச்சுருந்தாக்கா ஆன்னு பார்ப்போம். அந்த அந்த லட்டை ரோட்டில் ஓரமாக போட்டு வச்சுருந்தானே ஆன்னு பார்ப்போம், ஐயேன்னு பார்ப்போம். ஐயான்னு பார்க்க அப்போ அருவருப்பாக இருக்குது. அது பார்க்கறதுக்கு நமக்கு அருவருப்பாக இருக்குல்ல. கெட்ட விஷயங்களை சாக்கடை அழுக்கு குப்பை இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டுக்கு போய் வச்சுருக்கிறத பார்த்தாக்கா நமக்கு அது பார்த்தாலே ஒரு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. முகத்தை திருப்பிட்டு போயிடுறோம். அதுலேருந்து கம கமன்னு வாசம் வேற வருது தானே, மூக்கை பிடிச்சிட்டு போகிறோம், அப்படித்தானே இருக்கு. அப்போ அது வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதை பார்த்த உடனே நமக்கு ஒரு அருவருப்பு உணர்வு மனசில் வருது. அதனால் முகத்தை சுளிக்கிறோம், அந்த பக்கம் திரும்பிக்கிறோம். அசிங்கமானதை பார்க்கிற பொழுது அல்ல அசிங்கம், அது அது அருவருப்பு அசிங்கத்தை கொடுக்கிறது. அதே மாதிரி என்னன்னா இது நம்ம ரோட்டில் பார்க்கறது. சிலர் பேசுறதே அப்படித்தான் பேசுகிறான், வாயில் என்ன வச்சிருப்பான்னு தெரியல. வாயை திறந்தாக்கா வெறும் கெட்ட வார்த்தையாக பேசுகிறாங்க. கண்ணா பின்னான்னு பார்க்குறோம்ல, ஊரில் பெரியவங்க பண்ணுறாங்களே, குடிச்சிட்டு வந்தால் வீட்டில் சண்டை போடுறான், மனைவியை அடிக்கிறான், இல்லை குழந்தைகளை அடிக்கிறான், கண்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்கல்ல. அப்போ அதெல்லாம் அவங்க வந்து ஏதோ தெரியாமல் பழகிட்டாங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, ஏதோ தெரியாமல் பழகிட்டான். அப்புறம் உள்ள ஏதாவது கெட்ட போதைப் பொருள் போச்சுனாக்கா அவனுக்கே என்ன வார்த்தை பேசுறதுன்னு தெரியலை. அப்போ என்னது அவனுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு எப்படி ரோட்டில் இருக்கிறத பார்த்தா நமக்கு அருவருப்பாக இருக்கும், அதே மாதிரி அவங்க பேசுகிறத கேட்டாக்கா அருவருப்பாக இருக்குது. காதில் காதில் கேட்குற பொழுது அந்த சப்தத்தை கேட்குற பொழுது அருவருப்பு, ஐயா என்ன இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு தோணுது இல்லை. இப்போ கேட்குறோம், டை
குச்சி அமைதியாக இருக்கும்போது காய்ந்தான் குச்சி, இந்த காய்ந்தான் குச்சி முதல்ல.
பேசாமல் இருக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது. அப்போ அதெல்லாம் வந்து ரோட்டில் சண்டை போடுற போது பார்த்தாக்கா நமக்கு நம்ம அதே மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. நான் இன்னொருத்தர் பேசுகிற அசிங்கமாக பேசுகிறத நமக்கு கேட்குற பொழுது அருவருப்பாக இருக்குது, முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நாம் பேசுகிறத கேட்டு இன்னொருத்தருக்கு வரக்கூடாது. அதனால் யாரோ தெரியாமல் பண்ணுறாங்க, அவங்க ஏதோ பழகிட்டாங்க, மாற்றிக்கொள்ள முடியலை. வீட்டில் பெரியவங்களை, வீட்டில் அண்ணனோ இல்லை சித்தப்பாவோ மாமாவோ இல்லை அப்பாவோ அவங்களுக்கு ஏதோ கெட்ட பழக்கம் வந்திருக்கலாம், தவறான பழக்கம் வந்திருக்கலாம். அதனால் அவங்க வந்து அந்த மாதிரி அசிங்கமாக பேசலாம், நடந்து கொள்ளலாம். நாம் வந்து அதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடாது.
பழகிக்கக்கூடாது. அது அவங்களோட போகட்டும், அந்த கெட்ட விஷயம் அவங்களோட போகட்டும். அவங்கள்ட்ட இருக்க ஏதாவது நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை நாம் கற்றுக்கொள்ளலாம், நாம் அதை வந்து பின்பற்றக்கூடாது. அதனால் அந்த மாதிரி நம்ம பேசக்கூடாது. முகம் சுளிக்கிற மாதிரி பேசுகிறத கூட, எப்படி ரோட்டில் போகிறது முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கிற பொருள்கள் இருக்கோ அது மாதிரி நம்ம பேசுகிறது நம்ம வாயில் அப்படி வார்த்தைகள் வரக்கூடாது. கெட்ட வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், அருவருப்பான வார்த்தைகள், பிறர் கேட்குறவங்களுக்கு மனசு வருந்துற மாதிரி வார்த்தைகள் பேசக்கூடாது. அதான் சொல்லியிருக்கிறார், சுளிக்க சொல்லேன்னார், பிறர் முகம் சுளிக்கிற மாதிரி பேசாதே. ஒருக்க சொல்லிடலாம் திரும்ப. சீர்மை மறவேல் உயர்வு தரும் நற்பண்புகளை நற்செயல்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே.
சீர்மை மறவேல் உயர்வு தரும் நற்பண்புகளை நற்செயல்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே.
சுளிக்கச் சொல்லேல் பிறர் முகம் சுளிக்குமாறு
சுளிக்கச் சொல்லேல் பிறர் முகம் சுளிக்குமாறு அருவருப்பாக அசிங்கமாக பேசாதே.
அருவருப்பாக அசிங்கமாக பேசாதே.